மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஓசூரில் நடைபெற்ற உலகிலேயே மிக நீண்ட சிவபூஜையில் கின்னஸ் உலக சாதனை நிகழ்வு. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மகா சிவராத்திரியை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலகிலேயே மிக நீண்ட சிவபூஜை நடத்துவதற்காக ஓ my God என்ற தனியார் நிறுவனம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் முயற்சியில் ஈடுபட்டது. இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து வருகை தந்துள்ள 25 வேத பண்டிதர்கள் சுமார் 34 மணி நேரமாக தொடர்ந்து சிவனுக்கு உகந்த ருத்ர மந்திரத்தை 3400 முறை பாராயணம் செய்தனர். இந்த பூஜையில் 1 லட்சம் ருத்ராட்சங்களுக்கு முன்பாக சிவபெருமானின் திருநாமத்தை 10 லட்சம் முறை உச்சரித்து இந்த மகா யாகம் நடத்தப்பட்டது. அதாவது நேற்று 15ஆம் தேதி சிவராத்திரியை முன்னிட்டு காலை 8 மணிக்கு துவங்கிய இந்த ருத்ர பாராயணம் பூஜை திங்கட்கிழமை 16ஆம் தேதி மாலை 6 மணியுடன் நிறைவடைந்தது. இந்த நிகழ்வை கின்னஸ் உலக சாதனை நிறுவனத்தின் சார்பில் நடுவர் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த சோனியா நேரில் பார்வையிட்டு கண்காணித்து மதிப்பீடுகளை மேற்கொண்டார். அந்த மதிப்பீடுகள் மற்றும் ஆய்வுகளின் அடிப்படையில் உலகிலேயே மிக நீளமான மந்திர உச்சரிப்பு மரத்தான் என்பது இதுவரை நிகழ்த்தப்பட்ட மணி நேரம் 33 நிமிடம் மற்றும் 33 வினாடிகள் என்ற சாதனையை நேற்றைய தினம் 33 மணி நேரம் 51 நிமிடங்கள் 5 வினாடிகள் என்ற இலக்கை எட்டி முந்தைய சாதனையை முறியடித்து உலக கின்னஸ் சாதனை படைத்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதைத் தொடர்ந்து அவர் அதற்கான கின்னஸ் உலக சாதனை அபிஷியலி அமேசிங் என்ற சான்றிதழை வழங்கி பாராட்டினார். பேட்டி முரளி, ஓ my God நிறுவனம்.